ஹலோ ஹாய் வணக்கம். ஏற்கனவே வந்து உங்களுக்கு பாடி பீஸ் எப்படி கட் பண்ணுறதுன்னு காட்டியிருக்கேன். பாடி பீஸ் மார்க் பண்ணி எப்படி கட் பண்ணுறதுன்னு காட்டியிருக்கேன். ஸ்லீவ் வந்து நான் தனியாக கட் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ அந்த ஸ்லீவ் நான் எப்படி வெட்ட போகிறேன்னு பாருங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். முதல்ல வந்து நீங்கள் பேப்பரில் கட்டிங் போடுங்க. கட்டிங் போட கற்றுக்கின்னு அப்புறமா நீங்கள் இது பண்ணுங்கள். பாடி பீஸ் நான் கட் பண்ணும் போது இந்த பார்டர் சைடு வந்து ஒன் சைடு பார்டர் பாடிக்கு போயிடுச்சு, ஒன் சைடு வந்து கைக்கு வந்திருக்கு. இப்போ அந்த ஸ்லீவ் எப்படி கட் பண்ண போகிறேன் பார்க்கலாம். பார்டர் வந்து தான் உங்களுக்கு வந்து கை கீழே வந்து எம்மிங்க்கு வரும். 1 மீட்டராக வாங்கிக்கோங்க. அப்போதான் உங்களுக்கு வந்து ஒட்டெல்லாம் வராது. ஒட்டு வராத தைப்பீங்க, இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. நல்லா கற்றுக்கிட்டீங்கன்னா அப்புறம் ஒட்டு வர்றதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் கற்றுக்கிட்டு. ஓகே, இப்போ பாருங்க கை எப்படி வெட்ட போகிறோம் பாருங்க. கை வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த கையோட அளவு வந்து நம்ம எம்மிங் எவ்வளோ மடிக்கிறோமோ 1 இன்ச்சு மடிப்போம். அந்த 1 இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து லைனிங் பிட்டு கொடுத்துருக்காங்க என்கிட்ட தைக்கிறதுக்கு. அதனால நான் வந்து இந்த நீங்கள் வந்து இது சாதா ப்ளவுஸ் தான், இது வந்து 1 இன்ச்சு மடிச்சுக்கோங்க. இதில் வந்து இப்போ மடிச்சிட்டு இருக்காங்களே அது வந்து நம்ம 1 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இது பாருங்க, 1 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. 1 இன்ச்சு மார்க் பண்ணியாச்சு. இப்போ கை எப்படி வச்சு கட்டிங் போடுறது, நான் கொக்கி பக்கம் தான் எடுத்துக்கணும், காஜா பக்கம் எடுக்கக்கூடாது. ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருப்பேன். மார்க் சரியா வராத வச்சு தான் நான் வந்து இப்போ திரும்ப உங்களுக்கு இது பண்ணிட்டு இருக்கேன். இது பாருங்க, இங்க வந்து மடிப்பு, இது மடிப்பு விட்டுட்டு இந்த பிளவுஸ் எடுத்து கரெக்டாக இங்கே வைங்க. கை எடுத்து கரெக்டாக இப்படி வச்சுட்டீங்கன்னா இது இப்படியே கரெக்டாக இழுத்து பிடிச்சிக்கோங்க. இந்த அக்கிள் சைடு வந்து கரெக்டாக இப்படி மார்க் பண்ணி எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 1/4 இன்ச்சு மேலே போகணும், கீழே வரக்கூடாது. நல்லா பார்த்துக்கோங்க. இந்த கைக்கு அக்கிளுக்கு மேலே போகணும். அதே மாதிரி இந்த சைடும் கரெக்டாக மார்க் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா வந்து கைடாலும் மேலே போயிடணும்.
இது மாதிரி மார்க் பண்ணிட்டு அவ்வளோதான். அதை வந்து நம்ம எடுத்துடணும். எடுத்துட்டு இதுதான் இப்போ நம்ம கை எப்படி வரையுதுன்னு சரி சில பேருக்கு வந்து தெரியல. நீங்கள் வந்து இங்கே வந்து ஒரு 3 இன்ச் வந்து அளவு, ஒரு 2 இன்ச் அளவு எடுத்துக்கோங்க. நல்லா பார்த்துக்கோங்க, 2 இன்ச்சு அளவு எடுத்துக்கோங்க. சும்மா லைட்டாக ஒரு புள்ளி வச்சுக்கோங்க. 2 இன்ச்சு. இந்த 2 இன்ச்சு வெளியும் கரெக்டாக வரணும், கரெக்டாக நேராக வரணும். அந்த கோடு இப்படி வந்து இதுக்கிட்ட வந்து நம்ம திரும்பிடணும். காம்பஸ் அளவு எப்படி எடுப்போமோ அது மாதிரி வரணும். ஒரு கோலம் கூட போடுவோம் இல்லைங்களா, அது மாதிரி இது வந்து அழகா இதே மாதிரி திரும்பிடணும். இது பாருங்க, கரெக்டா 2 இன்ச்சு வெளியே நேராக கொண்டு வாங்க. அதுக்கடுத்து அப்படியே வந்து வளைவா வந்துருங்க. இது மாதிரி தைச்சாதான் உங்களுக்கு வந்து இந்த ஸ்லீவ் வந்து பார்க்கறதுக்கு ஒரு சேம் அழகா தெரியும் பார்க்கறதுக்கு. பாருங்க, பேக் சைடும் பாருங்க, ஃப்ரண்ட்டும் பாருங்க, எவ்வளோ ஒரே இதுவா ஈவனா இருக்கும். அது மாதிரி இந்த மாடல்ல வெட்டினா மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஈவனா வரும், கரெக்டா வரும். இப்ப வந்து கவர் தட்டுன்னு சொல்லுவோம். கவர் தட்டுன்னா உள்ள ஆழம் எடுப்பாங்க இல்லைங்களா, அந்த ஆழம் எப்படி இருக்குதுன்னு நான் சொல்றேன். இங்க 2 இன்ச்சு புள்ளி வச்சிங்களா, அது கொஞ்சம் நல்லா பெருசா வச்சுக்கோங்க. இங்க இருந்து ஒரு 1/2 இன்ச் எடுத்துக்கோங்க. இங்க வந்து நம்ம கை வந்து இதுதான் நம்மளுடைய அளவு, நல்லா பார்த்துக்கோங்க. இதுதான் நம்மளுடைய தையலுடைய அளவு வந்து இதுதான். இந்த அளவுக்கு இது கரெக்டா இப்படி வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் உங்களுடைய தையலோட அளவு. இந்த மார்க் வந்து கரெக்டா போட்டுக்கோங்க. இந்த மார்க் வந்து கரெக்டா போட்டுக்கோங்க. கரெக்டா போட்டுட்டு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 1.5 இன்ச்சு 2 இன்ச்சு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ விட்டுக்கோங்க. எனக்கு வந்து இப்போ நிறைய பேர் வந்து தையல் நிறைய வரணும், அதனால நீங்க தயவு செய்து கட் பண்ணிடாதீங்க, அக்குல நிறைய பீஸ் விடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நான் இப்போ வந்து கொஞ்சம் நிறைய பீஸு கட் விட்டுட்டேன். ஓகே, இப்போ இங்கேருந்து 1.5 இன்ச்சு எடுத்துக்கோங்க. இதை பாருங்க, இங்கேருந்து கரெக்டாக ஒரு இந்த கரெக்டாக இந்த மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இந்த இடத்துல வச்சு ஒரு 1.5 இன்ச்சு எடுத்துக்கோங்க. இங்கே வந்து ஒரு 2 இன்ச்சு எடுத்துக்கிட்டீங்களா, இங்கேயும் வந்து நீங்கள் வந்து இப்படி மார்க் பண்ணும் போது மட்டும்தான் இங்கே 2 இன்ச்சு எடுக்கணும். இங்கே வந்து ஒரு 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே எவ்வளோ 1.5 இன்ச்சு மார்க் பண்ணீங்களோ அதே 1.5 இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இதுக்கும் உங்களுக்கு வந்து இது வந்து நிறைய பேர் என்கிட்ட டவுட் கேட்டிருக்காங்க, இதுதான் எடுக்கவே வரலங்க, எனக்கு இந்த ஆழமே எடுக்க வரல, அது பேர் கவர் தட்டுன்னு சொல்லுவோம் நாங்கள். அப்புறம் வந்து இங்கே வந்து இங்கேருந்து கரெக்டாக அந்த 1.5 இன்ச்சுக்கு வந்து 5.5 வருது. இந்த 5.5 வந்து அப்படியே மடிங்க.
மடிச்சிங்கன்னா இங்கே வரும் கரெக்டாக. இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து ஒரு 3/4 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஒரு 3/4 இன்ச்சு மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க, அதிகமாக வேண்டாம், 3/4 இன்ச்சு போதும். ரொம்ப வெயிட் பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு எடுத்துக்கலாம். இப்போதைக்கு இது 3/4 இன்ச்சு எடுத்துருக்கேன். இப்போ வந்து நம்ம அந்த 1.5 இன்ச்சு, இங்கே ஒரு 1.5 இன்ச்சு. இப்போ நம்ம இங்கிருந்து தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த 1.5 இன்ச்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இங்க பாருங்க, கரெக்டாக இங்கே 3/4 இன்ச்சில் வந்து அப்படியே கரெக்டாக இந்த 1.5 இன்ச்சில் போய் முடிவடையும். ஓகேவா? இது நல்லா நோட் பண்ணிக்கோங்க. சில பேருக்கு வந்து இந்த ஆழம் எடுக்கிறத எனக்கு தெரியலக்கா, இது கொஞ்சம் நல்லா சொல்லித்தாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதனால வந்து நான் இப்போதைக்கு இதை சொல்லித்தரேம்மா. இதுதான் உங்களுடைய அளவு. இப்போ வந்து இதை நான் கட்டிங் போட போறேன். நல்லா பார்த்து புரியுதா இல்லைங்களா? நீங்க வந்து பேப்பர் கட்டிங் போட்டு பாருங்க. திரும்ப திரும்ப பேப்பர் கட்டிங் போட்டு பார்த்துட்டு உங்களுக்கு வந்து கிளியரா புரிஞ்சுதுன்னா அப்புறம் நீங்க வந்து கரெக்டா மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, கட்டிங் போட போறேன். பேப்பர் கட்டிங் போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியா இருக்கும். வெட்டுறதுக்கெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக கற்றுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வேஸ்ட் பண்ணிடுவீங்க பீஸ்களை, துணிகளை. ஓகே, இது வந்து நீங்கள் மடிக்கிற அளவு, இடுப்பு கை மடிக்கிற அளவு ஒரு அர்க்காத் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம இந்த 3/4 இன்ச்சு வச்சிருக்கோம் இல்லைங்களா? இந்த 3/4 இன்ச்சுக்கு வந்து 2 பீஸ் மட்டும் தனியாக எடுங்க. இந்த 2 பீஸ் மட்டும் தனியாக எடுங்க. தனியாக எடுத்து இங்கே நான் எப்படி மார்க் பண்ணியிருக்கோமோ அதே மாதிரி கரெக்டாக கட் பண்ணுங்க. இந்த இடத்துல வந்து கரெக்டாக பார்க்கறதுக்கு கரெக்டாக வரணும். ஈவனாக கரெக்டாக பார்க்கறதுக்கு ஈவனாக வரணும். இதுதான் உங்களுக்கு கை. இது வந்து நீங்கள் தைக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும்ன்றதுக்காக தான் இங்கே ஒரு அர்க்காத் பண்ணி வச்சுக்கணும். ஓகே, இது வந்து தையல் அர்க்காத்து. இது வந்து தையல் அர்க்காத்து. ஓகே.